Welcome to my channel. Hello, இன்றைக்கி வீடியோவில் ஒரு dimlvlog தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பாத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம வெளியே போட்டுடுவோம். வெளியே போட்டுட்டு அக்கா வந்து தான் வாஷ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி ஃபுல்லாக நான் என்னென்ன பண்ணுறேன்றதை நான் காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி பசங்களை வந்து நான் ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. பன்னிரெண்டு மணி போல் சின்னவனை போய் கூட்டிகிட்டு வரணும். அதுக்கப்புறம் ரெண்டரை மணி போல் பெரியவனை போய் கூட்டிகிட்டு வரணும். ஸோ பார்க்கலாம். இன்னும் சமைக்கல, சமைக்கலாம் முடிச்சுட்டு என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். உங்களுக்கு போர் அடிச்சுதுன்னா பாருங்கள், இல்லாட்டி விட்டுருங்க, பார்க்க வேண்டாம். என்னென்னா இப்போது ஃப்ளிப்கார்ட்டில் இருந்தும் Meeshoல இருந்தும் கொஞ்சம் கிச்சனுக்கு தேவையானதெல்லாம் வாங்கியிருக்கேன். ஸோ அதெல்லாம் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். ஆணி அங்கங்கே அடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு இது வந்து வாங்கியிருக்கேன். இந்த ஒட்டுவாங்கல்ல அது. ஆனால் இது பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம், பிரிக்கணும். இப்போ பிரிக்க வேண்டாம், ஒட்டுறீங்கன்னா இதுவாக ஒட்டணும். இது வந்து ஒரு ஃபிஃப்டி பீஸ் வந்து நைன்ட்டி சம்திங் வந்துச்சு. அதனால் இது வாங்கிட்டேன். யாருக்காவது கேட்குறவங்களுக்கு கொடுக்கலாம் மேபி, அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து நான் பார்த்துட்டேன் ஆல்ரெடி, இருந்தாலும் நான் காமிக்கிறேன். இது ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு இது, ஒர்க் ஆகுமா இல்லையான்னு எனக்கு தெரியல. ரெண்டுமே வந்து நான் முட்டைக்காக தான் வாங்கியிருக்கேன். லைக் இதுவுமே முட்டைக்காக தான் வாங்கியிருக்கேன் இருக்கேன் அண்ட் இது வந்து அதான் முட்டை நான் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன் பாருங்கள். இது இந்த சைடு போயிட்டு டொயின் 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 போயிட்டு வரும் போல். பேக்கிங் சூப்பராக இருக்குது. இது lunch box or tiffin box இல்லை ஏதாவது கண்டெய்னர் அந்த மாதிரி தான் நினைக்கிறீங்க. ஆமாம், இது கண்டெய்னர் தான். என்ன கண்டெய்னர்னா முட்டை கண்டெய்னர். இதுவுமே முட்டை தான். ஸோ குடும்பமே ஒரு முட்டை குடும்பமாக ஆகிடும். நமக்கு வேணும்னா இதை வந்து லைக் இந்த மாதிரி பிரித்து இப்படி எடுத்துக்கலாம். ஓகே, இதில் அடிக்கிட்டு மறுபடியும் இட்லி ட்ரே இருக்கும்ல அந்த மாதிரி இருக்குது. ஸோ ப்ரெஸ் பண்ணிவிட்டு இது வந்து ஒன்று ஒன்றா தான் பண்ண முடியும் போல். இந்த மாதிரி மூணு லேயர் இருக்குது. முப்பது முட்டை வந்து, அதாவது ஒரு ட்ரேல இருக்க முப்பது முட்டை இதில் வந்து நம்ம கம்ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்படி வச்சுட்டு மூடி இதுக்குள்ளே வந்து போட்டுற வேண்டியது தான். ஓகேயா? ஸோ இது வந்து எப் இது வந்து நம்ம நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பக்கத்தில் பார்க்கலாம். அதோட பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேருந்து இந்த கம்பியும் வந்து வாங்கியிருக்கேன். அதோட பார்த்தீங்கன்னா இதுவுமே இந்த கம்பியும் வந்து சாரி இந்த ரேக்குமே வந்து ஸ்டீல் ரேக்குமே வந்து வாங்கியிருக்கேன். இருந்தது நான் ப்ரைஸ் வந்து இதில் ஷேர் பண்ணுறேன். ப்ரைஸ் வந்து ஷேர் பண்ணுறேன், மறக்காமல் பார்த்துக்கோங்க. அண்ட் வேறு என்ன வாங்கினேன், வேறு என்ன வாங்கினேன்னு எனக்கே தெரியல. ட்ரெஸ் வந்து நிறைய வாங்கியிருக்கேன். நான் ட்ரெஸ் ஹாலும் வந்து கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுறேன். அண்ட் இப்போ அந்த முட்டை மட்டும் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்த்துடலாம். ஓகே, ட்ரேயில் வந்து நம்ம முட்டை வைக்கிறதே அழகாக வைக்கிறிய கலாய், இப்படி திருப்பி வைக்கணும். திருப்பி வச்சுட்டு இதில் வந்து இப்போ நம்ம முட்டை வந்து போட்டு பார்க்க போகிறோம். முட்டையை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி இதில் வந்து விடக்கூடாது, இதில் வந்து விடக்கூடாது. என்னன்னா இப்படி தான் வச்சு தள்ளணும் போல். ஏன்னா ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து நான் பார்த்தேன். ஸோ இப்படி தான் வந்து ஒன்று ஒன்றா வந்து வச்சு தள்ளுறாங்க. ஸோ இப்படி இழுக்க இழுக்க ஒரு ஒரு முட்டையாக வந்து வந்துடுது. ஓகே ஓகே, இது ஒர்க் அவுட் ஆகுதா? சூப்பராக ஒர்க் அவுட். இருந்தாலும் இதில் வைக்கும் போது முட்டை எப்படி போயிட்டு, ஐயோ இந்த மாதிரி பண்ணும்போது அடிப்படுது. ஸோ அந்த மாதிரி வேண்டாம், இப்படியே வந்து பண்ணுங்க, சரியா? ஸோ இப்படி பண்ணும்போது ஒரு ஒரு முட்டையை நீங்கள் எடுக்க எடுக்க தொடங்க தொடங்கன்னு வந்துடுதான், சரியா? வைக்கிறதும் நீங்கள் இப்படியே வச்சிங்கன்னா நல்லது. ஸோ சூப்பராக இருக்குது, ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ ஃப்ரிட்ஜுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா இடத்த வந்து இது கம்ப்ரெஸ் பண்ணுது, காம்பேக்டாக இருக்குது. இதுக்குள்ளே வந்து நம்ம இதை எடுத்து இப்படி வைக்க போகிறோம். அவ்வளோதான், முட்டை ட்ரே முடிஞ்சது. முப்பது முட்டையும் ஒரே ஃப்ரிட்ஜில் வந்து அடுக்கிக்கலாம் நம்ம. ஓகே, சூப்பர் சூப்பரா Meesho, thank you Meesho. And ப்ராடக்ட்ஸோட லிங்க்ஸ் எல்லாம் நான் வந்து கீழே கொடுக்குறேன். இப்போ நம்ம போய் சமைக்கணும், டைம் ஆயிடுச்சு. ஸோ பசங்க வரதுக்குள்ளே சமைக்கலன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஒன்றும் இல்லை, அதுக்கப்புறம் சமைக்க விட மாட்டாங்க, அதுதான் ப்ராப்ளம். சமைக்கிறதுக்கு என்ன ரொம்ப முக்கியம்? சமைக்கிறதுக்கு என்ன முக்கியம்? அரிசி, பருப்பு, காய்கறி, அதுதானே முக்கியம். அதுதான் இல்லை. ஸோ சமைக்கிறதுக்கு ஒரு நல்ல சூழல், நல்ல ஒரு பாட்டு, இல்லாட்டி ஒரு நல்ல ஒரு படம், அதை வச்சுட்டு இந்த மாதிரி காத்தோட்டமாக உட்காந்துட்டு நல்ல காற்று அடிக்கிற ஒரு சுச்சுவேஷனில் நம்ம வந்து படம் பார்த்துக்கிட்டே வந்து சமைக்க போகிறோம். ஓகே, இப்போ சாப்பாடு வந்து குழம்பு உங்களுக்கு வந்து. ஓகே, இப்போ நான் போய் துணி காய வச்சுட்டு வர போகிறேன். காய வச்சுட்டு வந்து ஃபேஸுக்கு வந்து அரிசி மாவு போட்டுட்டு அப்புறம் நான் குளிச்சுட்டு கண்டிப்பாக லேட் ஆகிடும். ஸோ விஷ்ணுவை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அரிசி மாவு போட்டு நம்ம ஊற வச்சு குளிச்சு ரெடி ஆகணும். எங்கே ரெடி ஆக போகிற காமிக்கிறேன். இன்னைக்கு என்ன நாள்?
டியூஸ்டே வேறு எங்கே போவேன்? கழுதை கெட்ட குட்டிச்சவர் முருகர் கோவிலுக்கு தான். ஸோ என் கூட சேர்ந்து நீங்களும் தான் வர போகிறீங்க. வாங்க, எந்த கோயிலுக்கு போகிறேன் எல்லா டீட்டெயில்ஸும் நான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா விஷ்ணு வந்துட்டாரு. வந்துட்டு பாத்ரூம் போயிருக்காரு. வந்த உடனே பாத்ரூம் போயிட்டாரு. இப்போ நம்ம சாப்பாடை ஊட்டிட்டு மணி இப்போ மூணு ஆகுது. ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாவது கொடுத்துட்டு டீ கொஞ்சம் இருக்குது, அதை கொடுத்துட்டு நம்ம வந்து அரிசி மாவு மூஞ்சிக்கு போட வேண்டியது தான். பார்த்தீங்கன்னா நான் நார்மலாக நம்ம சாப்பாடுக்கு யூஸ் பண்ணுற அரிசியே வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு கொஞ்சம் போட்டு அரைச்சிட வேண்டியது தான். நல்லா இப்படி ஸ்க்ரப்பர் மாதிரி போட்டுக்க வேண்டியது தான். ஹலோ ஆல், நான் குளிச்சிட்டேன். ஸோ சோ சோனே வருது. சோ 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 ம் ஒரு ஒயிட் டீயை குடிச்சிட்டா அப்படியே ஆத்ம திருப்தி அடைஞ்சிருவேன். ஓரளவுக்கு மிதமான சூட்டில் இருக்கு. ஸோ இதை குடிக்கணும். வந்துட்டாங்க. ஸோ பால் ஈவினிங் டைம்னா என்ன மேண்டேட்டரியாக டீ வந்து போடணும். என் ஹேர் வந்து கொஞ்சம் கேவலமாக இருக்குது, நான் போய் அதை வாரிட்டு வரேன். அண்ட் பால் போட்டுட்டு நான் அதுக்குள்ளே வந்துடுறேன். ஓகே, இந்த பெட் மேலே இருக்க துணியெல்லாம் இப்போ நான் எல்லாம் வந்து மடித்து வச்சுட்டு அப்புறமா முகம்லாம் கழுவிட்டு கோயிலுக்கு வந்து போக போகிறோம். ஸோ கோயிலுக்கு போக போகிறோம், போகலாம். மணி அஞ்சரை ஆகுது. பையனை டியூஷனில் விட்டாச்சு. ஓகே, என்ன தடை வந்தாலும் அதை தான் தாண்டி தான் அந்த டியூஸ்டே வந்து நம்ம நிறைவேற்றுற மாதிரி இருக்குது. ஈஸியாக அவ்வளோ சீக்கிரம் அவரை பாத்திர முடிய மாட்டேங்குது. அது ஏனே தெரியல. லைக் ஒன்று வந்து மைண்டு மூட் ஸ்விங் ஆகி ஏதாவது ஒன்று ஆயிடுது, இல்லை எப்படியாச்சும் அதை தடுக்கிறதுக்குனே அவர் வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாரு. ஆனால் அதெல்லாம் தாண்டி இதெல்லாம் சப்ப மேட்டர்ப்பா உன்னை பார்க்க வர்றதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பி அவரை பார்க்க போயிடணும். எதை பற்றியுமே யோசிக்காமல் அவரை பார்க்க கிளம்பிடணும். அவருன்னு இல்லை, எந்த சாமியாக இருந்தாலும் டக்குன்னு கிளம்பிடணும், அவ்வளோதான். போகணும்னு நினச்சா போயிடணும், போய் பார்த்துட்டு வந்துடணும். ஆனால் அந்த அந்த மண்ணையாவது மிதிச்சுட்டு வந்துடணும், அவ்வளோதான். வேற ஒன்றும் இல்லை. போகிறனா போனோம் போனோம் போகலாம் வாங்க. போட்டாச்சு. இதுதான் வந்து குளம்.
என்னது?
நான் சொன்னேன் அப்பவே போக விட மாட்டாரு, போக விட மாட்டாரு. அதே மாதிரிதான் இருக்கு. சரி, இப்போ இந்த பெட் கவரை வந்து மாற்றணும். இதுவா லிப்ஸ்டிக் லிப்ஸ்டிக் ஐயே, எப்படியும் இதை நான் யூஸ் பண்ண மாட்டேன். அவுச்.
அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறோம். டாட்டா பாய் பாய்.
Tata, bye bye.
இன்றைக்கி நான் கோயில் போகல, வீட்டில் இருந்தே சாமி கும்பிட்டுட்டேன். சம் பர்சனல் ரீசன்ஸ்னால கோயிலுக்கு நான் போக முடியல. சொன்னல நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வரும்னு சொல்லிட்டு. ஸோ நானாக தான் பேசிகிட்டு இருந்தேன், திடீர்னு கோயிலுக்கு போகல. It's okay, நம்ம அடுத்த வாட்டி பார்த்துப்போம். ஸோ இப்போ இன்றைக்கி வீட்டில் இருந்தே சாமி கும்பிட்டாச்சு. அடுத்த vlogல உங்களை மீட் பண்ணுறேன். Tata bye bye.
Bye bye.
Bye bye.
Bye bye.
See you.
See you.
Love you.
Love you.
அம்மா நடிக்காத.